தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த இருபத்தேழாம் தேதி இரவு கரூர் மாவட்டத்தில் மக்களை சந்தித்து உரையாற்றிய பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேர் உயிரிழந்திருக்கின்றனர் இதுவரைக்கும். கரூர் மாவட்டத்தில் தன்னுடைய கட்சியின் தலைவர் என்ற முறையில் மக்களை சந்திக்க வந்த விஜயனுடைய வேனை சுற்றி லட்சக்கணக்கானோர் திரண்டிருக்கின்றனர். விஜய் பேச தொடங்கிய போது கட்டுக்கடங்காத கூட்டம் வேனுக்கு மிக அருகில் கூடியதால கூட்ட நெரிசலும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்துல அந்த நேரம் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் மயக்கமடைந்திருக்கின்றார். உடனடியாக அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். விஜய் தன்னுடைய உரையை முடித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்ட பின்னர் கூட்டம் கலைந்து செல்ல தொடங்கியிருக்கு. அப்போது ஏற்பட்ட கடுமையான கூட்ட நெரிசல்ல சிக்கி பலர் மயக்கமடைந்திருக்கின்றனர். இவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில உயிரிழந்தவர்களில் மூன்று குழந்தைகளும் அடங்குவர் என்ற தகவலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட நிர்வாகம் விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறதோடு உயிரிழந்தவர்களினுடைய விவரங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. விஜயனுடைய பொதுக்கூட்டத்தில் நிகழ்ந்த இந்த துயர சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.